ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, எத்தனையோ முறை உன்னிடத்தில் நான் கூறியிருக்கிறேன், உன் குடும்பம்தான் முதலாவதாக உனக்கு தேவை என்று. மற்றவர்களை நினைத்து நினைத்து உன் குடும்பத்தை இழந்து விடாதே என்று நான் பலமுறை கூறியிருக்கிறேன். ஆனாலும் மற்றவர்களை பற்றித்தான் நீ யோசித்துக் கொண்டிருக்கிறாயே ஒழிய உன் குடும்பம் அதில் பாதிக்கப்படுகிறது என்பதை அனுபவித்த பிறகுதான் நினைத்து வேதனைப்படுகிறாய். அப்படித்தான் காலங்கள் இதுநாள் வரைக்கும் போய்க்கொண்டே இருக்கிறது. நான் எப்படி அவர்களின் முகத்திற்கு நேராக பேசுவேன்? நான் எப்படி அவர்களிடம் இதை தடை செய்வேன்? சொந்தங்களாயிற்றே, பழகிவிட்டேனே, உடன்பிறப்பாக பழகிவிட்டேனே, இரத்த உறவுகளாக இருக்கிறதே, நட்பாக இருக்கிறதே என்று மற்றவர்களை நினைத்து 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 உன் வாழ்க்கையை இழந்து முடித்து விட்டாய் என் பிள்ளையே. உன்னுடைய எண்ணத்திற்கும் உன்னுடைய அலட்சியத்திற்கும் உன் குடும்பத்தில் இருக்கும் உறுப்பினர்கள்தான் அங்கே பணயமாகி நிற்கிறார்கள் என் அன்பு பிள்ளையே. எதுவும் அறியாத அவர்களை நீ படுகுழியில் தள்ளிக் கொண்டிருக்கிறாய் உறவுகளை நினைத்து நினைத்து. பிள்ளையே, உன் வாழ்க்கை உனக்கு முக்கியமில்லையா? ஏன் பிறரை பற்றியே நினைத்துக் கொண்டிருக்கிறாய்? ஒரு கணம் யோசித்துப் பார். உன்னால் முடியவில்லை என்று இருக்கும்போது ஒரு ரூபாய் கொடுக்க இங்கே யார் இருக்கிறார்கள்? உடல்நிலை சரியில்லாத கட்டத்தில் மருத்துவமனை செல்ல முடியாமல் எத்தனை நாள் தவித்திருக்கிறாய்? அங்கே யார் வந்து உனக்கு உதவிக்கரம் நீட்டியிருக்கிறார்கள்? எத்தனை நாள் உன் வீட்டில் உணவு அருந்தாமல் உன்னுடன் சேர்த்து உன் வீட்டில் இருப்பவர்களும் பட்டினி கிடந்தார்கள். அப்போது யார் வந்து உனக்கு கொடுத்தார்கள் என் அன்பு பிள்ளையே? இப்போது இத்தனை கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாயே, நீ நினைத்த அந்த உறவுகளிடம் சென்று உன்னுடைய வேதனைகளை கூறி உதவி கேட்டுப்பார். அப்போது தெரியும் உனக்கு இந்த உறவுகளை பற்றி. பிள்ளையே, உறவு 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 என்று சொல்லி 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 நினைத்து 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 உன் வாழ்க்கையை அடமானம் வைத்து விட்டாய் உறவுகளிடத்தில். அன்று உனக்கு தெரியும் அவர்கள் உன் வீட்டிற்குள் வருவது தவறாக தெரிகிறது என்று. ஆனால் அதை நீ தடுத்து நிறுத்தவில்லை. முகத்தில் அடித்தது போல என்னால் பேச முடியாது என்று உள்ளே வரவழைத்து விட்டாயே. அவர்களுக்கு வேண்டியதை நீ செய்து கொண்டிருந்தாய். அவர்கள் உனக்கு செய்ய வேண்டியதை தனி அறையில் சென்று செய்துவிட்டு போய்விட்டார்கள்.
குழந்தையே, நடந்தது என்ன என்று உனக்கு தெரியாது. அதை அறிந்துவிட்டுத்தான் இப்போது உன்னிடத்தில் பேசிக் கொண்டிருக்கிறேன் நான். இப்போது பதற்றத்தோடு நான் உன்னிடம் பேசுகிறேன் என்றால் அதனுடைய வீரியம் உனக்கு தெரியாது என் தங்கமே. அன்பு பிள்ளையே, நடந்து முடிந்த காரியம் என்ன தெரியுமா? வந்தவர்கள் உன் வீட்டிற்கு எப்படி வந்தார்கள் தெரியுமா? சுத்தமாக வந்தார்கள் என்று நினைக்கிறாயா? அதுதான் தவறு. தீமை வீட்டிற்கு சென்று நேராக உன் வீட்டிற்கு வந்தார்கள். ஏனென்றால் அடுத்த தீமை உன் வீட்டில் நடக்க வேண்டும் என்று அதை உன் வீட்டிற்குள் வந்து கழித்து விட்டுத்தான் சென்றார்கள் பிள்ளையே. அதற்காகத்தான் அவர்கள் உன் வீட்டை பயன்படுத்தி கொண்டு விட்டார்கள். அவர்கள் மனதில் அன்பிருக்கிறதா? அவர்கள் மனதில் பாசம் இருக்கிறதா? அவர்கள் மனதில் பரிவிருக்கிறதா? உன்னை நினைத்தார்களா? உன் வீட்டில் இருப்பவர்களை நினைத்தார்களா? அவர்களுக்கு நடக்க வேண்டியது உன் குடும்பத்தை அழிக்க வேண்டிய காரியம். அதை வந்து அழகாக செய்து விட்டார்கள் உன்னையே வைத்து. உன் குடும்பத்தை அழிப்பதற்கு உன்னையே ஆயுதமாக்கி விட்டார்கள் என் அன்பு பிள்ளையே. நான் இனி என்ன சொல்வது என்று எனக்கே தெரியவில்லை. சொந்தம் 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 என்று உன் வாழ்க்கையை அழிப்பதை விட்டுவிட்டு உன் வீட்டிற்குள் இருக்கும் எதிர்மறை சக்திகளை இன்றே நீ அழித்து தீர வேண்டும். இல்லை என்றால் இருக்கும் சங்கடங்களை தவிர அதிகமான சங்கடத்தை நீ பெற்றுவிடக் கூடாது என்றுதான் இப்போது உன்னிடத்தில் பேசுகிறேன். தீய சக்திகளை விரட்டி தெய்வ சக்திகளை உள்ளே அழைக்க உன் தாயிடம் இருக்கும் நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரத்தையும் சாம்பிராணியையும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கி உடனடியாக பூஜை செய்து அவர்கள் உன் வீட்டிற்குள் விட்டு சென்ற தீமை காரியத்தை வெளியே அனுப்ப வேண்டும். சொல்வது என் கடமை என் பிள்ளையே. இந்த தாயை மதித்தால் உடனடியாக அதை வாங்கி பூஜைகளை தொடங்கு. ஓம் சக்தி. நன்றி.